வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஜூலை மாத பலன்கள். ஜூலை மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் எப்படி இருக்க போகுது, அது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். முதல்ல கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்துல ஜூலை மாதத்துல 13ஆம் தேதி சனி அந்த காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்தில் வக்ர நிலையை அடைகிறார். 12ஆம் இடம்ன்ற அந்த மீன ராசியில சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அடுத்து 17ஆம் தேதி ஜூலை மாதம் சூரியன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். அடுத்து 18ஆம் தேதி 7வது மாதம், அதாவது 18ஆம் தேதி ஜூலை மாதம் அந்த புதனாகப்பட்டவர் வக்ர நிலைக்கு வருகிறார். 26ஆம் தேதி ஜூலை மாதம் அந்த சூரியனாகப்பட்டவர் ரிஷப ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். 29ஆம் தேதி ஜூலை அந்த செவ்வாயாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த மாதிரியான அந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி அமைப்புகளின்படி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் அந்த தற்காலிகமான ஒரு சூழ்நிலை எந்த மாதிரி இருக்க போகுது, இதனால என்னென்ன மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். ரிஷப ராசி என்பர்களுக்கு ஜூலை மாதத்துல உங்களுக்கு ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் மாத இறுதியில தான் உங்களுக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். அதனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு இன்பகரமான, ஒரு மகிழ்ச்சிகரமான, ஒரு மன நிம்மதியான ஒரு சூழ்நிலைன்றது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஜென்ரலாவே இந்த ரிஷப ராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதிகப்படியாக தனிமையை விரும்புபவர்கள். பெரிய அளவுக்கு ஒரு கூட்டம் போட்டாலே இவங்களுக்கு பிடிக்காது. அதே சமயத்துல எல்லாருமும் இருக்கணும், இவங்களோட யாரும் இல்லாமலையும் இருக்க மாட்டாங்க. பட் அந்த கூட்டத்துல போறது, அதிகப்படியாக ஒரு கூட்டத்திலேயே இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. மேக்சிமம் தனிமையில இருந்து நிறைய சிந்திக்கக்கூடிய ஒரு எண்ணம் உடையவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள் தான். பெண்களாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பெண்கள் ரொம்ப பெரிய அளவுல மனதால ஒரு பாதிக்கப்பட்டுதான் இருப்பாங்க. மனதுல ஏதாவது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்துல தன்னுடைய ஒரு அழகு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ரொம்ப ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பாங்க. மற்றவர்களுக்கு தெரியாம தன்னுடைய ஒரு நளினத்தை எப்போதுமே பார்க்கக்கூடிய ஒரு பெண்களாக தான் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பீங்க. இந்த காலகட்டம், இந்த ஜூலை மாதம் உங்களுடைய குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும்.
11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி வக்ர நிலை அடையிறதுனால இந்த ராசி அன்பர்களுக்கு அந்த தொழில் சம்பந்தப்பட்ட நிறைய ஒரு வளர்ச்சிகள் இந்த காலகட்டம். ஒரு 3 மாதமாக ஒரு ஸ்ட்ரகிள்ஸ்ல இருந்த தொழில் பாத்தீங்கன்னா மீண்டும் புத்துணர்ச்சி பெறறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறீங்க, கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நிறைய ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு மாதமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இரும்பு தொழில்ல கமிஷன் பேசிஸ்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு டபுள் மடங்கு உங்களுக்கு ஆதாயம் இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அந்த சனியும் வக்ர நிலை அடைந்த அந்த ராகுவோடு சேர்ந்து இருக்கும்போது அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களுக்கு நிறைய ஒரு வருமானம்ன்றது அதிகப்படியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்கிராப் சம்பந்தப்பட்ட மெட்டீரியல் இந்த மாதிரியான ஒரு தொழில் செய்யறவங்களுக்கும் நிறைய வளர்ச்சின்றது இந்த காலகட்டம். நீங்க நினைக்காத இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஒரு ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த ரிஷப ராசி அன்பர்கள் இந்த மாதிரியான ஸ்கிராப் சம்பந்தப்பட்ட தொழில்லாம் செய்யறதுக்கு விருப்பப்படவே மாட்டாங்க. ரொம்ப ஹைஜீனிக்கா இருப்பாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் இவர்களுடைய அந்த சுகாதாரமான ஒரு சூழ்நிலையை அதிகமா விரும்புவாங்க. ஆனாலும் இந்த காலகட்டம் இந்த ஜூலை மாதம் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த மாதிரியான தொழில்ல அதிகப்படியான வாய்ப்புகள் வர்றதுனால ஒரு ஃபோர்ஸபிளா இந்த தொழிலுக்கு செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில தான் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த காலகட்டம் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகள் அதிகப்படியாக இருக்கு. உங்களுடைய 5ஆம் இடத்துல அந்த செவ்வாயும் மாத இறுதியில தான் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால வேலையில நிறைய ஒரு மாற்றங்கள், அடுத்து வேலையில நிறைய ஒரு மதிப்பு, அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நிறைய பேருக்கு உயர் பதவிகள்ன்றது இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உயர் பதவிகள்னா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஸ்டேஜ்ல ஒரு பொசிஷன்ல ரொம்ப வருடமா வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. திடீர்னு உங்களை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக்கி அந்த பிரான்ச்சையே பார்த்துக்கணும், இல்ல பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு உங்களை போக சொல்லி அந்த இடத்துல நீங்க ஒரு தலைமை அதிகாரியா இருக்கணும் இப்படின்ற மாதிரியான பொறுப்புகளை சுமக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. பேங்கிங், அடுத்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன் வைஸ் ஒர்க் பண்றவங்களுக்கு அது இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த காலகட்டமாக இருக்கும். நல்ல ஒரு ஜூனியர் எக்ஸிகியூட்டிவா இருக்கிறவங்க பெரிய அளவுக்கு மேனேஜர் லெவலுக்கு ஒரு பதவி உயர்வு அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அமைப்புகள் மிக சாதகமாக இருக்கு.
எந்த மாதிரியான இதனால இது எதனால வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட 2ஆம் இடத்துல சூரியன் குரு, சனி 11ஆம் இடத்துல வக்ர நிலை அடையிறதுனால அந்த அமைப்புகளுக்கு அதிகப்படியான ஒரு முக்கியத்துவம்ன்றது இந்த காலகட்டம் அதிகமாக இருக்க போது. அதே சமயத்துல இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய உடல் நலன்ல இந்த மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா இடைவிடாத உழைப்பு, 24 மணி நேரமும் ஒரு உழைப்பு, ஒரு தூக்கம் இல்லாமல், ஒரு ரெஸ்டே இல்லாம நீங்க அதை செய்யும் போது அதுல உடல் நலன்ல அதிகப்படியான தொந்தரவுகள்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதனால அதிகப்படியாக நீங்க யோகா போன்ற சில மெடிடேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சிகள் எடுக்கிறது நல்லது. இல்ல ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி எடுத்துக்கணும். அதாவது வீட்டுல விளக்கேத்துறது, அடுத்து பாத்தீங்கன்னா வாசனை திரவியங்களை யூஸ் பண்றது. வாசனை திரவியங்கள்னா உங்களுக்கு இந்த சாம்பிராணி போடுறது, அதாவது செவ்வாய் வெள்ளிக்கிழமை சாம்பிராணி போடுறது, இந்த மாதிரியாக அந்த மைண்டை எப்போதுமே பாத்தீங்கன்னா நீங்க பாசிட்டிவா வச்சுக்கணும். வீட்டுல எப்போதுமே ஒரு தெய்வ பாடல்கள் ஒழிச்சுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த மாதம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்றது இந்த மாதத்துல மிக அருமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா வருமானம் வரப்போகுது, உழைப்பும் இருக்க போது, நல்ல ஒரு உயர் பதவி, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே உயர்ந்த நிலைக்கு நீங்க வரக்கூடிய இந்த நேரத்துல உங்களுடைய ஹெல்த்தையும் நீங்க பாத்துக்கணும். சுவர் இருந்தாதான் சித்திரம், அந்த மாதிரிதான் அந்த ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு நல்ல முன்னேற்றம்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு மிக அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சில பேருக்கு நீங்க எதிர்பார்க்காமலேயே உங்களுக்கு ஒரு சின்ன ஆஃபர்ஸ் வரும். ஏன்னா ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த வருஷம் இந்த மாதத்துல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த வெளிநாட்டு வாய்ப்புகளை நீங்க உங்க ஜாதகப்படி ஆராய்ந்து போலாமா போகக்கூடாதா அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்வை எடுத்துக்கோங்க. ஏன்னா சில விஷயங்கள் லாங் டேர்ம் விஷயங்கள் பண்ணும்போது ஒரு விஷயங்களை செய்யறதுக்கு முன்னாடி அதை நல்லா ஆராய்ந்து செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க, தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டம் தான். உங்களுக்கு எதிர்பாராத ஒரு விதமாக சில இடத்துல இருந்து ஒரு ஆஃபர்ஸ் வரும், கண்டினியூஸ் ஆஃபர்ஸ் வரும். இது நாள் வரைக்கும் இந்த வேலையெல்லாம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்த இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த ஆஃபர்ஸ் வரவும் உங்களால என்ன சொல்றதுன்னே தெரியாது. அந்த மாதிரி திக்குமுக்காடக்கூடிய ஒரு சூழ்நிலை.
போலாமா வேண்டாமா, இது நிஜமானதுதானா, இல்ல அவங்க நம்மளை கூப்பிட்டு கடைசி வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது, இப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதனால இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல வேலை பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்வு பண்ணுங்க. அது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.